இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் வந்து நம்ம பார்க்கலாம். இலக்கணம் வந்து இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ வீடியோ வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு ரீச் ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கு இலக்கணம். நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே even tenth exam twelfth exam எழுதுறவங்களுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
இதில் பாருங்க, நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக நான் கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லுமே அதாவது அந்த இலக்கணத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது tamil மொழியின் இலக்கண வகைகள்னு கேட்டிருக்காங்க இல்லையா, இதில் என்னென்ன அந்த வகைகள் என்னென்ன அப்படிங்கிறது ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கு. அதே போல் இங்கே பாருங்க, எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுத்து வந்து இரண்டு வகைப்படும். அந்த இரண்டு எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போகிறேன். ஸோ நம்ம வீடியோக்கு வரவங்க ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா ஹேண்ட்ஸ் ரைஸ் அப் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, ஒன்பது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, பட் ஒரு லைக் கூட வரல. லைக் வந்தது அப்படின்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கமான் கைஸ், லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்க, இவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு யாருமே சொல்லி தர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். பத்து பத்து பேர் இருக்கீங்க, பட் லைக்கே ஏறல ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டிங்க அப்படின்னா எனக்கும் கிளாஸ் எடுக்க கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். லைக் போட்டுக்கோங்க. கார்த்திக் சார், கண்டிப்பாக நான் டெய்லி அப்டேட் பண்ணுறேன். நம்ம வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுறவங்க, group four, group two, two A இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வீடியோஸ் வந்து அப்டேட் போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளேஷனோட உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். மேலும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நான் சொல்லும் போது உங்களுக்கு லைஃப் லாங் வந்து மறக்காது. Nimla Das, hi sir, hi hi. Okay, class start பண்ணிடலாமா? ஓகே, இப்போ வாங்க இந்த கிளாஸ்க்குள்ள நம்ம போகலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், tamil மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? tamil மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து ஐந்து. ஆன்சர் வந்து ஐந்து. அந்த ஐந்து என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஐந்து என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அந்த ஐந்து இலக்கண வகைகள் வந்து எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஓகேவா? tamil மொழியில இருக்க ஐந்து இலக்கணத்தினுடைய வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐந்து இலக்கண வகைகள்ல எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஓகேங்களா? அப்போ tamil மொழியில இருக்கிற இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஐந்தையும் எழுதணும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அதன் வகைகள் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆயிக்க வேண்டாம். அதாவது tamil மொழியின் இலக்கணம் வகைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஐந்து. ஓகேங்களா? எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து. ஓகேங்களா? tamil மொழியின் இலக்கண வகைகள் எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஓகேங்களா? அடுத்து எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் வந்து மொத்தமா இரண்டு வகைப்படும். இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னு பார்த்தா, முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்து சார்பெழுத்து. அடுத்தது முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது. முதல் எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை முப்பது. அது உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. அடுத்தது சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் வந்து மொத்தமா பத்து வகைப்படும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலாவே நம்ம வந்து நம்ம ஸ்கூல் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? சார் அப்படிங்கிறது. சார்பெழுத்துக்கள் நார்மலாவே வந்து பத்து வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றடைப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகேவா? சார்பெழுத்துக்கள் பத்து வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகேங்களா? அடுத்தது உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் எண்ணிக்கை. உயிர் எழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா ஐந்து. ஐந்து. அது வந்து ஆ, இ, உ, ஏ, ஓ. ஆ, இ, உ, ஏ, ஓ. ஓகேங்களா? அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அது வந்து உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். அடுத்தது மயங்கொலி. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனைன்னு கேக்குறாங்க. மயங்கொலி எழுத்துக்கள் அப்படிங்கிறது எட்டு வகைப்படும். அதாவது மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. நா, நா, நா. மூணு சுழினா, ரெண்டு சுழினா, அப்புறம் நா. நா அப்படிங்கிறது நல்வரவு, அந்த நா. ஓகேங்களா? அடுத்தது லா, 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 அப்புறம் ரா, ரா. ஓகேங்களா? இந்த எட்டு, அதாவது இந்த எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேங்களா? இந்த எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேவா? அடுத்தது வந்து பார்க்கலாமா? அடுத்தது ஓகே, இப்போ இந்த ஏழு கொஸ்டின்ஸ்ல வந்து ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இதுல வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தாராளமா கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வந்து tamil மொழியின் இலக்கண வகைகள், அடுத்தது எழுத்துக்களின் வகைகள், அடுத்தது முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை, அப்புறம் சார்பெழுத்து, அடுத்தது உயிர் எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் எண்ணிக்கை, அதுல என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறது, அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மயங்கொலி எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள். ஓகே, இப்ப அடுத்தது பார்க்கலாமா? ஓகே, இதுல வந்து சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேக்குறாங்க. சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தா மூன்று. சுட்டெழுத்துக்களினுடைய எண்ணிக்கை மூன்று. ஆ, இ, உ, இதுதான் சுட்டெழுத்துக்கள். ஆ, இ, உ சுட்டெழுத்துக்கள். வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை, வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஐந்து. அதனுடைய எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அடுத்தது இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், குறிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், குறிச்சொல். ஓகேங்களா? அடுத்தது பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் கேக்குறாங்க. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பெயர்ச்சொல் என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாமா? பெயர்ச்சொல் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஆறு வகைப்படும். பெயர்ச்சொல் வந்து மொத்தம் ஆறு வகைப்படும். அது வந்து பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்தது பெயர் சொற்கள் அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேக்குறாங்க. இரண்டு வகைப்படும். அதாவது இருகுடி பெயர், காரண பெயர். இடுகுறி பெயர், காலப்பெயர். அடுத்தது குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். அது வந்து நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர்.
நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மெய் தொடர், இடைத்தொடர். ஓகேங்களா? அடுத்தது குருக்கள் எத்தனை, குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்னா நான்கு. அந்த குறுக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்களா? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்தது வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு எத்தனை வகைப்படும்? இரண்டு. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஓகே, இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, thanks for வாட்சிங்.